அன்பான பெற்றோருக்கு வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ABCD, upper case, lower case, இக்கு டு இன்னு, ஆ டு அக்கு, 0 to 9 இந்த மாதிரி கார்ட்ஸ் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ நான் உங்களுக்கு நம்பர் 1ஓட கார்டு எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன். நீங்கள் இதே மாதிரி இதே பேட்டர்னில் தான் பேலன்ஸ் இருக்க எல்லா கார்ட்ஸுமே பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஒரு சார்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை இதே மாதிரி நாலு பக்கமும் ஈக்குவலாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதில் சென்டரில் நம்பர் எழுதிக்கோங்க. இதை விட கொஞ்சம் பெருசாக கூட எழுதிக்கோங்க. இது நான் ஏற்கனவே பண்ண கார்டு தான். இந்த கார்டில் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதே மாதிரி நீங்கள் சார்ட் பேப்பர் எடுத்துகிட்டு பண்ணுங்கள். அதோட பேக் சைடு இப்போ நம்பர் 1 கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதோட பேக் சைடு திருப்பிக்கோங்க. இது மாதிரி ஒரு ஐஸ் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஐஸ் ஸ்டிக்கில் பாதி ஸ்டிக்குக்கு நீங்கள் கம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாதி அளவுக்கு இருக்கிறத கரெக்டாக அதோட சென்டரில் வச்சுருங்க. சென்டரில் வச்சு நீங்கள் ஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா இப்படி பாதி கார்டு அவங்க கையில் பாதி குச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும். கீழே நீங்கள் ரொம்ப லென்த்து விட்டிங்கன்னா கார்டு சீக்கிரம் கிழிய ஆரம்பிச்சிரும். மேலே நீங்கள் கட்டையாக விட்டிங்கன்னா இந்த இடம் சீக்கிரம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் அவங்க பிடிக்கிறதுக்கு இந்த ஸ்பேஸ் போதும், திருப்ப வைக்க எல்லாத்துக்கும் தான். ஏன்னா என் கையை விட அவங்க ஹேண்ட்ஸ்லாம் ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஓவர் நைட் காய விட்டுட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பிடிக்கிறதுக்கு இந்த கேப் போதும். மேலே நிறைய ஸ்பேஸ் வந்து ஸ்டிக்கு இங்கே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கார்டு சீக்கிரம் நெளியாது, மடங்காது. சார்ட் பேப்பரில் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு அட்டை சார்ட் பேப்பரில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து இது மாதிரி ஒட்டினீங்கன்னா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், இல்லைன்னா நெளிஞ்சிரும். இதே மாதிரி பேலன்ஸ் எல்லா கார்டுக்குமே நீங்கள் எடுக்கும்போது கார்டை கரெக்டாக பின்னாடி திருப்பி வச்சு கரெக்டாக ஒட்டுங்க. Thank you.